தங்களது டிஸ்ட்ரிபியூட்டர்ஸை இடம் பொறுத்து வகைப்படுத்தவும். இதன் பற்றி விவரங்கள் தெரிந்து கொள்ள கோ சென்று டிஸ்ட்ரிபியூட்டர் தேர்ந்தெடுக்கவும். இதில் எடிட் செலக்ட் செய்து தேவையான டிஸ்ட்ரிபியூட்டரை தேர்ந்தெடுக்கவும். உதாரணத்துக்கு இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் தமிழ்நாடு என்ற மாநிலத்தில் உள்ளார். லோக்கல் என்ற லொகேஷன் டைப் இருந்தால் CGST மற்றும் SGST கணக்கிடப்படும். இதை நமது பர்ச்சேஸ் இன்வாய்ஸில் டாக்ஸ் ஸ்பிளிட் உடன் காணலாம். இதை சேவ் செய்துவிட்டு அக்கவுண்ட்ஸில் ஃபைனான்சியல் அக்கவுண்ட்ஸுக்கு செல்லவும். அதில் ரிப்போர்ட்ஸ், டெய்லி ரிப்போர்ட்ஸ் மற்றும் டே புக்கு சென்றால் குறிப்பிட்ட டிஸ்ட்ரிபியூட்டரோட வரிசையில் CGST மற்றும் SGST கணக்குகளை காணலாம். அடுத்ததாக ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரின் விபரம் இன்டர்ஸ்டேட் என்று இருந்தால் IGST மட்டுமே கணக்கிடப்படும். அவரிடம் இருந்து பர்ச்சேஸ் செய்த பின் டே புக்கில் இதன் விவரங்களை காணலாம். அடுத்ததாக அன்ரெஜிஸ்டர்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் ஆக இருந்தால் GST இவரிடம் பொருந்தாது. இதை வரும் பர்ச்சேஸில் காணலாம். இவருக்கு வரி கணக்கிடப்படாது. அடுத்ததாக இம்போர்ட் என்று செலக்ட் செய்து விட்டால் IGST மட்டும் கணக்கிடப்படும். IGST பர்சன்டேஜை டே புக்கில் காணலாம்.